அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு. 5 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. இதில் 6ஆம் கட்டத்தில் தான் முக்கியமான மாநிலமான, அதாவது இந்தியாவினுடைய தலைநகரான டெல்லியில் வந்து எலெக்ஷன் வந்து நடக்குது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் 7 சீட்டு வந்து இருக்குது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஸ்டேட் எலெக்ஷன் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆம் ஆத்மி கட்சியும், நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியும் வெற்றி பெறுவது ஒரு டெம்ப்ளேட்டாக அங்கே வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 2014லேருந்து அங்கே மாநிலத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆண்டுகிட்டு வரார். நிறைய ஸ்கீம்ஸ் அவர் வந்து செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவமனைகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறார், அதனுடைய தரத்தை உயர்த்திருக்கிறார், பள்ளிக்கூடங்களில் அவர் வந்து தரத்தை உயர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய அரெஸ்ட்டு இப்போ அவர் வந்து ஜாமீனில் இருக்கிறார். ஸோ அது அந்தளவுக்கு அந்த டெல்லியில் வந்து ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். 2019 பொறுத்த வரைக்கும் பிஜேபி 7ல் வின் பண்ணாங்க. அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் வந்து 56, 50 வாங்குறதே பெரிய விஷயம். அவங்க 56 வாங்கினாங்க. காங்கிரஸ் வந்து ஜெயிக்கல, 22%, ஆப் வந்து 18% வாங்கினாங்க. ஸோ இப்போ இவங்க 2 பேரும் கூட்டணியில் இருக்கிறாங்க, அலைன்ஸில் இருக்கிறாங்க. ஆப் வந்து 4 சீட்லேயும் காங்கிரஸ் வந்து 3 சீட்லேயும் போட்டி போடுறாங்க. இவங்க வந்து 7 சீட்டு தனியாக நிற்கிறாங்க. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அரெஸ்ட்டு, இப்போ அவர் ஜாமீனில் வந்திருக்கிறது, அவருடைய மனைவி அவருக்காக பிரச்சாரம் பண்ணது, அதெல்லாம் பெண்கள் கிட்ட நிறைய வரவேற்பை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைஞ்சிருக்கிறாங்க. கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கெமிஸ்ட்ரி, அர்த்தமெட்டிக், நம்பர்ஸ், ஒரு கட்சி கூட்டணியில் வரும்போது அவங்களுடைய கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா 2 2 4 இல்லாமல் 8 ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி கடந்த முறை சிறுபான்மையினர் 2 பேருக்கும் மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த வாட்டி ஒரே இதில் அவங்க வந்து போடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா மோடி அவர்கள் 2ஆம் கட்டத்திற்கு பிறகு அவர்களுடைய பேச்சு, முஸ்லீம்களுக்கு எதிரான பேச்சு அப்படின்றது அந்த வாக்குகளை ஒருங்கிணைந்து இந்தியா கூட்டணிக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஆப்பினுடைய ஓட்டர்ஸ், காங்கிரஸினுடைய ஓட்டர்ஸ் 2 பேரும் சேர்ந்து அந்த அலைன்ஸ் நல்லா ஜெல்லாகி ஒர்க் ஆகி இருக்குது. மே 25 அங்கே எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. குறைஞ்சபட்சம் கடந்த முறை மாதிரி ஒரு 7 சீட்டும் தோக்காமல் இந்த வாட்டி ஒரு 3 சீட்டாவது ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் நார்த் ஈஸ்டில் போட்டியிடுற கன்னியாகுமார் காங்கிரஸில் போட்டியிடுறார், அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லப்படுது. சச்சின் பைலட், இன்னும் நிறைய தலைவர்கள் அவருக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட்டாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய பிரச்சாரம், அவர் வெளியே வந்ததிலிருந்து மோடிக்கு 75 வயசு ஆக போகுது, அவர் நீங்கள் பிரைம் மினிஸ்டராக வந்து தேர்ந்தெடுக்கலை, ஒருவேளை ஜெயித்தாலும் அமித்ஷா அவர்கள் தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர், அவருக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய பிரச்சாரம் நல்லா எடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ 7 சீட்டு தான் டெல்லியை பொறுத்த வரைக்கும். 7 சீட்டுனாலும் ஒரு மிக முக்கியமான கேபிட்டல். ஏன்னா அது வந்து நம்மளுடைய தலைநகராக இருக்கிறதுனால ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் டெல்லி. டெல்லியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் 22% ஓட்டு வச்சுருக்கிறாங்க, ஆப்பு 18%, பிஜேபி வந்து 56%. ஸோ மோடி ஃபேக்டர் அங்கே பெருசாக ஒர்க் ஆகி இருந்தது 2014லையும் சரி 19லையும் சரி. அது 2024ல் ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ ஆப்பும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்கிறாங்க. 3 சீட்டு 4 சீட்டில் போட்டியிடுறாங்க. அதில் நார்த் ஈஸ்ட் டெல்லியில் போட்டியிடக்கூடிய கன்னியாகுமார் அவர் நிச்சயமாக ஜெயிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நான் பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு 4 சீட்லேயும் இவங்க ஒரு 3 சீட்லேயும் ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல ஃபைட்டை கொடுக்குறாங்க. கடந்த மாதிரி ஒரு ஈஸியான வெற்றியாக ஒரு கேக் வாக்கா பிஜேபிக்கு இருக்காது. ஒரு கடுமையான போட்டியை ஆப் காங்கிரஸ் கூட்டணி கொடுக்குறாங்க. ஸோ யார் வெற்றி பெற்றாலும் அந்த வந்து டிஃப்ரென்ஸ் கடந்த முறை மாதிரி ஒரு 2 லட்சம் 3 லட்சம்லாம் இருக்காது. கம்மியான டிஃப்ரென்ஸில் தான் யாரோ ஜெயிக்க போகிறாங்க. அது யார் அப்படின்றத ஜூன் 4 நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ பிஜேபி அங்கே 4 இடம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் ஆப் கூட்டணி ஒரு 3 இடம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க டெல்லியை பற்றி, அங்கே யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து வந்து சொல்லுங்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய அரெஸ்ட்டு இப்போ அவர் ஜாமீனில் வந்திருக்குது. அங்கே ஒரு மிகப்பெரிய ஃபேக்டராக இருக்கும். அது அந்த தேர்தலில் எதிரொலிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணியும் ஆப் கூட்டணியும் ஒரு மிகப்பெரிய ஃபைட்டை வந்து பிஜேபி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் டெல்லியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அங்கே யார் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.